திருநாவுக்கரச நயனாரின் ஊர் திருத்தாண்டகம். இப்பாடலை கேட்பதன் மூலம் உலகத்திலுள்ள அத்துணை சிவாலயங்களையும் தரிசித்ததன் பலனையும் உமையவள் அன்னை பார்வதி தேவி சமேத உடனவர் கைலாயநாதனின் அருளையும் பெற்று நலம் பெறுவோம். திரு கைலாயத்திற்கு சென்ற பலனையும் பெறுவோம். இப்பாடலை கேட்டவாறே. திருச்சிற்றம்பலம். தில்லை சிற்றம்பலமும் செம்பொன் பள்ளி தேவன் குடி சீராப்பள்ளி தெங்கூர் கொல்லி குளிரலை பள்ளி கோவல் வீரட்டங்கோகரணம் கோடிக்காவும் முல்லை புறவம் முருகன் பூண்டி முளையூர் பழையாறை சக்தி முற்றம் கல்லிற்கலச்சீரார் காலத்தியும் கைலாயநாதனையே காணலாமே, கைலாதநாதனையே காணலாமே, கைலாதநாதனையே காணலாமே. ஆரூர் மூலத்தானம் ஆனை காவும் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமாவூர் பேரூர் பிரம்மபுரம் பேராவூரும் பெருந்துறை காம்பேழி பிடவூர் பேணும் கூறார் குருகை வீரட்டானமும் கோற்றூர் குடமூக்கு கோழம்பமும் காரார் கழுக்குன்றும் காணப்பேரும் கைலாயநாதனையே காணலாமே, கைலாதநாதனையே காணலாமே, கைலாயநாதனையே காணலாமே. இடைமருதுங்கோது ராமேச்சரம் இன்னம்பர் ஏரிரைவையம பேரூர் சடைமுடி சாலை குடி தக்கலூர் தலையாலங்காடு தலச்சங்காடு கொடுமுடி குற்றாலம் கொல்லம் புத்தூர் கோத்தித்தை கோட்டாறு கோட்டுக்காடு கடைமுடி கானூர் கடம்பந்துறை கைலாயநாதனை காணலாமே, கைலாதநாதனை காணலாமே, கைலாதநாதனை காணலாமே.
எச்சில் இளம்மலர் ஏமநல்லூர் இளம்பையங்கோட்டூர் இறையான்சேரி அச்சிறு பாக்கம் அளப்பூரம்பர் ஆவடு தண்டுரை அழுந்துராரை கச்சினங்கற்குடி கச்சூரால கோயில் கரவீரங்காட்டுப்பள்ளி கச்சி பழதளியும் ஏகம்பத்தும் கைலாயநாதனையே காணலாமே. கைலாயநாதனையே காணலாமே. கைலாதநாதனை காணலாமே. கொடுங்கோளூர் அஞ்சை களஞ்செங்குன்றூர் கோணங்குன்றியூர் குரகு காவும் நெடுங்களம் நன்னிலம் நெல்லிக்காவும் நின்றியூர் நீட்டூர் நியமநல்லூர் இடும்பாவனம் எழுமூர் ஏலூர் தோளூர் எறும்பிரியூர் ஏறாரும் ஏமக்கூடங் கடம்பை இளங்கோயில் தன்னிலுள்ளும் கைலாதநாதனையே காணலாமே. கைலாதநாதனையே காணலாமே. கைலாயநாதனை காணலாமே. மன்னிப்படிகரை வால்கலிபுத்தூர் வடகரை மந்தாரம் வாரணாசி வெண்ணி வெளித்தொட்டி வேள்விக்குடி விளமர் வீராட்டபுரம் வேட்கத்துள்ளும் பெண்ணை உருட்டும் தன் பெண்ணாடகம் பிரம்பில் பெரும் புலியூர் பெருவேலூரும் கண்ணை கலர்காரை கலிப்பாலையும் கைலாதநாதனையே காணலாமே. கைலாதநாதனையே காணலாமே. கைலாயநாதனையே காணலாமே. வீழிமிழலைவெண் காடு வேங்கூர் வேதிகுடி விசயமங்கவியலூர் அலியாகத்யான்பள்ளி அண்ணாமலை ஆலங்காடும் அறத்தை பெறும் பாலி பழனும் தந்தாழ்வாளாலும் பாய்த்துறை பைஞ்சிலி பனங்காட்டூர்தன் காலி கடல் நாகை காரணத்தும் கைலாயநாதனையே காணலாமே. கைலாதநாதனையே காணலாமே. கைலாதநாதனை காணலாமே.
உஞ்சேனை மாகாரம் ஊரலுத்தூர் உருத்திர கோடி மறைக்காட்டுள்ளும் மஞ்சார் பொதியின் மலை தஞ்சை வழுவூர் வீரட்டம் மாதானம் கோதாரத்தும் வெஞ்சமாங்கூடல் மீயச்சுர்வைகாம் வேத்தீச்சுரம் வேத்தீச்சுரம் இற்றியூரும் கஞ்சனூர் கஞ்சாறு பஞ்சைக்காயும் கைலாயநாதனையே காணலாமே. கைலாதநாதனையே காணலாமே. கைலாதநாதனையே காணலாமே. திண்டிச்சரஞ்செயிலூர் செம்பொன் பள்ளி தேவூர் சிரபுரன் ரேமஞ்சேரை கொண்டீச்சரங்குந்தலூர் குலையூர் கூடல் குருகாவூர் வெள்ளாடை குமரி கொங்கு அண்டர் தொழும் அதிகை வீரட்டானம் ஐயர ஜோகியின் நாமத்தூரும் கண்டியூர் வீரட்டங் கருகாவூரும் கைலாயநாதனையே காணலாமே. கைலாயநாதனையே காணலாமே. கைலாதநாதனையே காணலாமே. நரையூர் சித்தீச்சரம் நல்லாறு நரையூர் நாகேச்சரம் நல்லூர் நல்ல துறையூர் சோற்று துறை சூலமங்கை தோணி உரம் துருத்தி சோமிச்சரம் உறையூர் கடல் ஒற்றியூர்ந்தத்தூர் ஓமா புலியூர் ஒரேடங்கத்தும் கரையூர் கருப்பலியர் கன்றாப்பூரும் கைலாயநாதனையே காணலாமே. கைலாயநாதனையே காணலாமே. கைலாயநாதனையே காணலாமே. புலிவளம் புத்தூர் புகழூர் புன்கூர் புறம்பயம் பூவனம் பொய்கை நல்லூர் வலிவலம் மாப்பேருவாய் மூர்வைகள் வளஞ்சுழி வாஞ்சியம் மருகல் வன்னி நிலமலி நெய்தானத்தென்னும் நிலவு பெருங்கோயில் பல கண்டோற்றீர் கலிவழி மிக்கோனை கால் விரல் செற்ற கைலாயநாதனையே காணலாமே. கைலாயநாதனை காணலாமே. கைலாதநாதனையே காணலாமே.
வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன். வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன். கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன். வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன். கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன். வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன். கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.